நீலாய் டேசா பால்மாவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகிலுள்ள கடைவீதியின் வாகன நிறுத்துமிடத்தில் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது ஒரு காரில் இருந்த மேம்படுத்தப்பட்ட வெடிபொருள் காரணமாக ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. நெகிரி செம்பிலான் போலீஸ் தலைவர் டத்தோ அல்சாஃப்னி அகமது இதனை உறுதிப்படுத்தினார். காரை ஆய்வு செய்த போது வெடிப்புக்கு காரணமாக இது இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் பல உபகரணங்கள், பொருட்கள் அந்த காரில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் கூறினார். நேற்று காலை ஏழு மணியளவில் நீலாய் மாவட்ட போலீஸ் செயல்பாட்டு அறையில் பணியில் இருந்த பணியாளர்கள் சம்பவம் குறித்து பொதுமக்களிடமிருந்து தகவல் பெறப்பட்டது. அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஒரு போலீஸ் குழு அனுப்பப்பட்டது. பின்னர் சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். சோதனையில் வெடிப்புக்கு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் வாகனம் இருந்த இடத்திலிருந்து சுமார் இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் ஐஇடிகள் என சந்தேகிக்கப்படும் மேலும் மூன்று பொருட்களை குழு கண்டுபிடித்தது. மேலும் அடுக்குமாடி குடியிருப்பு அருகே ஒரு வெடிக்கும் பொருள், பல ஆணிகள் சிதறிக் கிடந்தது. வாகனத்தை ஆய்வு செய்ததன் விளைவாக வெடிப்புக்கு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் பல உபகரணங்கள், பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று அவர் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை.